அப்போது இந்த இடத்த நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போது சத்துக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ மாட்டுப்பாலில் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாட்டுக்கு வெறும் இப்போ மா பாலில் வெறும் கால்சியம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ மாடு மாடுடைய மற்ற உறுப்புகள் எப்படி வளரும்? கால்சியம் வந்து எலும்புகளுக்கு நல்லது, மசில்ஸ்க்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்போது மற்ற ப்ரோட்டீன்ஸ், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் உருவாக்குறதா ஆங்கில மருத்துவம். மரபொழி மருத்துவர்கள் நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். ஆங்கில மருத்துவம் சொல்கிற மற்ற கண் பார்வை கண் பார்வை நல்லா தீர்க்கமாக தெரிகிறது, உள்ளுறுப்புகள் பலமாகிறது, அப்புறம் வந்து மற்ற டெஃபிஷியன்சி மற்ற சாரி மற்ற வைட்டமின்ஸ் தேவை, இதெல்லாம் மற்ற உறுப்புகள் எல்லாம் நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கும் அந்த குரோத்துக்கும் மற்ற ஊட்டச்சத்துக்கள் தேவை இல்லையா? அப்போது இதெல்லாம் மாடு எங்கேருந்து சாப்பிடும்? அப்போ வெறும் கால்சியம் மட்டுமே வச்சுட்டு அது அதோடைய மொத்த உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குதா, வளர்ச்சி அடையுதா சொல்லுங்க? சரி, மாடை விடுங்க, இது மாடு மனுஷங்களுக்கு தான் வந்து ஊட்டச்சத்துக்கள், மாட்டுக்கு தேவையில்லை, மாட்டுக்கு கால்சியம் கூட போதும், உடம்புக்கு வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரி, அதை கூட எடுத்துக்கிறோம். இப்போ குழந்தைங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. எத்தனையோ குழந்தைங்க அந்த காலத்தில், இந்த நூறு வருஷத்தை விட்டுருங்க, இப்போ நிறைய பாலுக்கு பதில் பால் பவுடர், அந்த லொட்டு லொஸ்கு, லாக்டோஸு ஏகப்பட்டதெல்லாம் வந்துருச்சு. அதனால இப்போ வேணாம். ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தாய் இல்லாத குழந்தைங்களுக்கு பசுமாட்டு பால் தானே கொடுத்தாங்க, எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அந்த குழந்தைங்கள்லாம் இப்போ அந்த குழந்தைங்களுக்கு இப்போ மா இப்போ மா பாலில் வெறும் கால்சியம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போது ப்ரோட்டீன்ஸ், வைட்டமின்ஸ்லாம் அந்த குழந்தைங்களுக்கு தேவையில்லையா? இப்போ அதுக்காக என்ன கொடுத்தாங்க? அப்போ பாலில் இருக்க கால்சியம் மட்டுமே வச்சுட்டு எல்லா விதமான உறுப்புகளையும் வளர்ச்சியடை செஞ்சிருச்சா? அப்போ அந்த குழந்தையோட உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கால்சியமே போதுமா? இது எல்லாமே நான் ஆங்கில மருத்துவ பார்வையிலிருந்து தான் அவங்கள கேட்கறது. ஏன்னா நாங்கள் மரபொழி மருத்துவங்களை பொறுத்த வரைக்கும் உடலுக்குள்ள எந்த உணவை கொடுக்குறோமோ அது தேவையான சத்துக்களை உடலே உற்பத்தி செஞ்சுக்கோம் அப்படிங்கிறதா எங்கள் மரபொழி மருத்துவம். குறிப்பாக அக்குபஞ்சர் நாங்கள் இதை தான் சொல்லுவோம். ஆனால் ஆங்கில மருத்துவம் ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி. கால்சியம்னா பால் சாப்பிட்ணும், வைட்டமின்ஸ்க்கு கேரட் சாப்பிட்ணும், கீரை சாப்பிட்ணும், ப்ரோட்டீன்ஸ்க்கு முட்டை சாப்பிட்ணும், இப்படி ஒவ்வொரு சத்துக்கும் ஒவ்வொரு உணவு வந்து பரிந்துரைக்கிறாங்க இல்லையா? உணவு அப்புறம் அதே முதல்ல அப்படி பரிந்துரைச்சோம், கொஞ்ச நாள் கழிச்சு உணவுல சத்துக்களே இல்லை, அதுக்கு பதில் மாத்த மாத்திரைகள் சாப்பிடணும், சத்து மாத்திரைகள் சாப்பிடுங்க, காம்ப்ளான் பூஸ்ட் மாதிரியான பீடியாஷூர் மாதிரியான காம்ப்ளிமெண்ட் சப்ளிமெண்ட்ரி ஃபுட் சாப்பிடுங்க, சத்துக்கள் போதாக்குறை அப்படின்னு ஒரு சர்க்கிளை போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இப்படியே வரும்போது இங்கே சத்துக்கள் போதாக்குறை வந்துருமா. அந்த சத்துக்கள் போதாக்குறையை வந்து காம்ப்ளானோ இல்லை பீடியாஷூரோ வந்து நிவர்த்தி செய்யணும். ஸோ இப்படி தானே சொல்கிறாங்க, இப்படி தானே சொல்லிக்கிறாங்க, விளம்பரப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த அடிப்படையிலேயே சொல்கிறேன். இப்போ சாப்பிட்ற வைட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் ஃபுட்டில் இருக்கும் பொழுதே சத்துக்கள் போதாக்குறை காம்ப்ளான் குடிக்கணும்னு சொல்கிற ஆங்கில மருத்துவம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி மாட்டுப்பால் தாய் இல்லாத குழந்தைங்க, பால் சுரக்காத தாய்மார்களுடைய குழந்தைங்களுக்கு பசும்பால் பசுமாட்டு பால் கொடுத்தாங்க. அப்போ அதுல கால்சியம் இருக்கு அப்படின்னா மீதி இருக்க சத்துக்கு என்ன பண்ண, அந்த குழந்தைங்களுக்குடைய தாய்மார்கள் என்ன பண்ணாங்க? அதனால எலும்பு மட்டும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு கண் பார்வை கெட்டு போயிட்டு உள்ளுறுப்புகள் பலகீனமாகிறது, அதுக்கப்புறம் வந்து தோக்கா ஸ்கின் ப்ராப்ளம் வர்றது, முடியே வளராமல் போகிறது, தலையில இருக்க முடியெல்லாம் கொட்டி போகிறது, இப்படியான பிற சத்துக்கள் குறைபாடு இருக்கிற நோயெல்லாம் வந்ததா? இல்லை அந்த குழந்தைங்க வளராமையே அப்படியே இருந்துட்டாங்களா? சிசுவாவே இருந்துட்டாங்களா? அப்போ இந்த இது எதுக்கு சொல்றேன், இதை நக்கல் பண்றதுக்கோ ஆங்கில மருத்துவத்தை கீழ்மைப்படுத்துறதுக்கோ கிடையாது. இதுல இருக்கிற லாஜிக்கை புரிஞ்சுக்கோங்க. வெறும் ச ஒரு சத்தை மட்டும் சொல்லி இந்தந்த பொருளை இந்தந்த சத்து இருக்கு அப்படின்னு சொல்லி பாலை இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குடிக்க சொல்லி. அப்போ அப்ப சத்து அப்படிங்கிற ஒண்ணு தேவையில்லை உடலுக்குள்ள. அந்த பால் தா அந்த மாட்டு பால்ல வந்து கால்சியம்னு நீங்க ஆய்வு செஞ்சு வச்சிருக்கீங்க, அதோடைய மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் வச்சு நீங்க ஆய்வு செஞ்சு வச்சிருக்கீங்க. ஆனா அந்த குழந்தையோட உடல் என்ன பண்ணிருக்கு, வெறும் நீங்க சொல்ற மாதிரி கால்சியம் மட்டுமே இருக்கிற பாலை உள்ளுக்குள்ள எடுத்துக்கிட்டு இந்த உடல் வளர்ச்சிக்கு, அந்த சிசுவை வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு அதோடைய கண்கள், கை, கால், தலைமுடி, உடம்பு எல்லா உள்ளுறுப்புகளையும் வெளியுறுப்புகளை வளர்ச்சி அடைய செய்யறதுக்கு அந்த வெறும் நீங்க சொல்ற கால்சியமே இருக்கிற மாட்டுப்பாலை அந்த உடல் பயன்படுத்தியிருக்கு இல்லையா? அப்போ இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, சத்து அடிப்படையில எந்த உணவுப் பொருளையும் நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிட்ற உணவு பசி எடுத்து சாப்பிட்றதும் பிடிச்சு சாப்பிட்றதும், நம்ம நமக்கு என்ன சுவை அந்த நேரத்துல பிடிச்சிருக்கோ அதுக்கு தேவையான அந்த உணவை அறிஞ்சு சாப்பிட்றதும் மட்டும்தான் நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை உற்பத்தி செய்யும். உடல் நம்மளா வந்து சத்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில எந்த விதமான உணவையும் தனியா பரிந்துரைக்க வேணாம். சத்துக்கள் அப்படிங்கிற அணுகுமுறையோட உணவுகளை பார்க்காதீங்க. இதை தான் வந்து நாங்கள் சொல்றோம். இன்னும் நிறைய பழங்குடியினர் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? நான் சொல்ற எல்லாமே ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே மாட்டுப்பால் தான் கொடுத்தாங்க. எங்கே மாடு இருக்கிற ஊர்ல, மாடே இல்லாத ஊர்களில் என்ன பண்ணாங்க? எங்க ஊர்லலாம் மாடு கிடையாதும்மா. மாடெல்லாம் வந்து பெரிய பணக்காரங்க, ஜமீன்தாருங்க, விவசாய நிலம் விவசாய நிலங்க அதிகமாக வச்சுட்டு இருக்க நாட்டாமைங்க கிட்ட தான் பால் மாடு இருக்கும். அதுவுமேலாம் வந்து மாட்டு பண்ணையெல்லாம் கிடையாது. ஒன்று ரெண்டு மாடு தான். அது எப்பவுமேலாம் வருஷம் முழுக்கெல்லாம் கண்ணு கண்ணு போடும். ஆனால் ஊருக்குள்ளே இருக்கிற அம்மாக்கள், லேடிஸ் வந்து வாரத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டே தான் இருந்தது. அதில் எத்தனையோ தாய்மார்களுக்கு பால் இல்லாமையே இருந்திருக்கு, தாய்கள் இறந்தும் இருந்திருக்காங்க. அதெல்லாம் அடிக்கடி நடந்திருக்கு. அந்த நேரத்தை மாடுகள் இங்கே கண்ணுக்குட்டியும் போடலை. ஸோ இப்படியான சுச்சுவேஷன்ல என்ன பண்ணாங்க யோசிச்சு பாருங்க. இன்னும் பழங்குடி பழங்குடி ஜனங்க மலைவாழ் பிரதேசங்கள்ல மாடே வச்சில்ல. அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணாங்க, என்ன பால் கொடுத்தாங்க? அந்தந்த பகுதியில கிடைக்கிற விலங்குகளோட பால் தான். ஆடு இருந்தா ஆட்டுப்பால், இல்ல அந்த பழங்குடியினர்னா காட்டு பகுதியில இருக்கிறவங்களுக்கு என்ன விலங்குகள் இருந்தோ எதை அவங்க அவங்க பராமரிச்சாங்களோ அந்த மிருகத்துடைய பாலை கொடுத்தாங்க. பசும்பால்ல வந்து கால்சியம் இருக்குன்னா அப்ப அந்த பாலெல்லாம் என்ன இருக்கு, ஆய்வுபடுத்திருக்காங்களா இது வரைக்கும்?
சொல்லுங்க. அப்ப அந்த குழந்தைங்கள்லாம் வளரலையா? பசுமாட்டு பால்ல தான் ச-, சத்து இருக்கு, கால்சியம் இருக்குன்னா அப்போ எதோ விலங்குகளுடைய பாலை குடிச்சு வளர்ந்த அந்த குழந்தைகள் வளரவில்லையா? இதான் என்னுடைய கொஸ்டின் மார்க். இப்போ ஆங்கில மருத்துவம் பொய்யா மசு பசும்பாலை பிரச்சாரம் பண்ணது எதுக்கு? பசும்பால் அப்படிங்கிறது செமிக்க முடியாத ஒரு பொ-, ஒரு உணவுப் பொருள். பழங்குடியினர் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த திரவ உணவுகள் எடுக்கிற வரைக்கும் தான் கொடுத்தாங்க. மூன்று மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருடமோ திரவ உணவுகளுக்கு மாறினதுக்கு அப்புறம் அ, எந்த விலங்குடைய பாலையும் அவங்க கொடுக்கல. இதான் உண்மை. ஆ, ரொம்ப, ஆ, ரொம்ப அவசியத்தின் பேர்ல வேற வழியே இல்லாத பட்சத்தை விலங்கோட பாலை கொடுத்துருக்காங்க. அந்த அதுவுமே அந்த உடல் வந்து அந்த குழந்தையோட ஜீவிதம்காக வரணும் இல்லையா அந்த குழந்தை உயிரோட, அதற்காக அந்த உடலை அந்த பாலை அந்த குழந்தைக்கு ஏத்த மாதிரி உடல், ஆ, வந்து கன்வெர்ட் பண்ணிருக்கு. ஆனாலும் அங்க தாய்ப்பாலுடைய பூர்த்தி கிடையாது தான். தாய்ப்பாலுடைய முழுமையான போ-, போஷாக்கு அந்த குழந்தைக்கு கிடைக்காதுதான். ஆனா அந்த சில காலங்கள், அது சில மாதங்கள் அது அதை வந்து உடம்பு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓரளவுக்கான சஸ்டெயின் பண்ணிக்கிச்சு, வேற வழி கிடையாது இல்லையா? ஆப்ஷனே இல்லாத பட்சத்தை இதை பயன்படுத்துறாங்க. அப்புறம் திரவ உணவுக்கு வரும்போது இதை நிறுத்திட்டு அவங்க ஆரோக்கியத்துக்கு திரும்பிட்டாங்க. இதான், இதுதான் நடந்திருக்கு. ஆனா இங்க வந்து ஆங்கில மருத்துவம் என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா, காலம் ஃபுல்லா வாழ காலம் வரைக்கும் கால்சியம்காக பா-, பசும்பால் குடிச்சிட்டே இருக்கணும். அப்போ ஒரு, ஒரு சத்து வந்து நீங்க குடிங்க, இந்த சத்து குடிங்க அப்படிங்கிறீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு, ஒரு பொருளை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா எதுக்காக அந்த ஒரு சத்தை சாப்பிட சொல்லுவோம்? அந்த சத்து கம்மியா இருந்தா தானே. அப்போ கம்மியா இருந்தாதான் அந்த சத்தை சாப்பிடணும். அப்ப எல்லாரையுமே நீங்க மாட்டுப்பால் குடிக்க சொல்றீங்களா? அப்ப எல்லாருக்குமே கால்சியம் சத்து குறைவா இருக்கா? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? பாக்குறவங்களெல்லாம் மாட்டுப்பால் குடிங்கன்னு டிவியில விளம்பரப்படுத்துறீங்க, ஆஹ் உங்ககிட்ட வர எல்லா பேஷண்ட் கிட்டயும் சொல்றீங்க, ஆஹ் காம்ப்ளான்ல இருந்து ப-, பீடியா ஷோல இருந்து ஹார்லிக்ஸ்ல இருந்து பால்ல கலக்கி குடிங்கன்னு நீங்க தான் பிரச்சாரம் பண்றீங்க. அப்போ எல்லாருக்குமே இந்தியா மொத்தமும் உலகம் மொத்தம் இருக்கிற எல்லாருக்குமே கால்சியம் சத்து குறைவா இருக்கா? அப்போ க-, சத்து அதிகமா இருக்கிற அவங்க உடம்புல நார்மலா கால்சியம் சத்து இருக்கிறவங்களுக்கு அப்ப பால்ல இருக்கிற கால்சியம் திரும்பி போய் தொந்தரவுகள் கொடுக்காதா? மிகினும் குறையினும் நோய் தானே. ஆல்ரெடி அவங்க உடம்புல கால்சியம் சரிசமமா இருக்கு. அப்ப நீங்க பாலை வேற குடிக்க சொல்லும் போது அந்த பால் அது வந்து உள்ள போய் அதுல இருக்கிற கால்சியம் எக்ஸ்ட்ரா ச-, எக்ஸ்ட்ரா தானே. அப்ப எக்ஸ்ட்ரா சத்து உடம்புக்குள்ள போகும்போதும் நோயை தானே உருவாக்கும். அதுவுமே நீங்க தானே சொல்லியிருக்கீங்க. ஹைப்பர் கால்கீமியா கால்சியமியான்ற நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்லி, கால்சியம் மிகுதியால ஏற்படுற நோய் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கீங்கல்ல, ஹைப்பர் கால்சியமியா. அது எதனால வருது? கால்சியம் அதிகமா ஆகுறதுனால. இதை பத்தி என்னைக்காவது, ஆ, மக்கள் கிட்ட சொல்லியிருப்பீங்களா? விளம்பரப்படுத்திருப்பீங்களா? கால்சியம் கம்மியா இருக்கிற, ஆ, ப-, பிரச்சனையை பத்தி சொன்ன நீங்க கால்சியம் அதிகமா ஆனா உடம்புல ஏற்படுற நோயை பத்தி இது வரைக்கும் பப்ளிக்கு சொன்னீங்களா? சொல்ல முடியாது. ஏன்னா இங்க பால் பிரச்சாரம் பண்ணணும். பால் சாப்பிடும்பொழுது மட்டும்தான் மாட்டுப்பால் வந்து மாடு கூடிய கண்ணுக்குட்டிக்கு தான் செமிக்கும்.
சின்ன குழந்தைங்களுக்கு வந்து மூணு வயசுக்குள்ள இருக்கிற ரெனின் அப்படிங்கிற ஒரு சுரபி என்சைம்ஸ் வந்து மாட்டுப்பாலை செமிக்கக்கூடிய திறன் இருக்கு. அது எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வயசுக்கு வரைக்கும் தான். மூன்று வயசுக்கு மேலே ரெனினோடைய ரெனினோடைய ரெனின் என்சைமுடைய உற்பத்தி உடம்புல குறைஞ்சிடும். அப்போ அதுக்கப்புறமா பால் சாப்பிட்ற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே பாலுடைய கே பாலில் இருக்கிற ஜவ்வு பொருளான கேசிஜோன் கேசினோஜன் அதை சமிக்க முடியாமல் உடல் கஷ்டப்படும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய செரிமான இயக்கம் கெட்டு போகும். செரிமானம் கெட்டு போகும்பொழுது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வீசிங், கண் பார்வை கோளாறு, மந்தத்தன்மை, மறதி, இது மாதிரியான சிறுநீரக பிரச்சனைகள், செரிமான குறைவு, மலச்சிக்கல், இந்த மாதிரியான பலவிதமான நோய்கள் தொடர்ந்து வரும். அப்போது டாக்டர் கிட்ட போவாங்க. அப்போ மருந்துகளை வியாபாரம் செய்வாங்க. அப்போ அவங்க நோயாளி வாழ்க்கை முழுக்க நோயாளியாக்கி அவங்களுடைய சந்தையை வியாபாரம், அவங்க சந்தையை பெருக்கிறதுக்கும் வியாபாரம் பண்ணுறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் மாட்டுப்பால் பிரச்சாரம். தொடர்ந்து பார்ப்போம்.